எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வினில் தொலைந்ததோ, வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் மனிதன் அல்லவே, பொய் சொல்வதில்லையே. அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலங்கள் கடந்து போகிறது, என் நிலைமை மாறவில்லை, என் எதிர்காலத்தை நினைத்து அழுகிறாயோ? கலங்காதே. தேவன் உனக்கு நன்மையான காரியத்தை செய்வார். உன்னை உருவாக்கின தேவன் உன்னை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார், அதை நிறைவேற்றுவார். வசனம் இப்படியா சொல்லுது, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது. ஹல்லேலூயா. காலங்கள் கடந்து கடந்து போயிட்டே இருக்கிறது. என் நிலைமை மாறலையேன்னு சொல்லி தான் ஆமென் அதில் பலரும் அழுது கொண்டு இருக்கிறாங்க. எவ்வளோ வாக்குத்தத்தை எனக்கு எங்கள் ஏசப்பா கொடுத்தாரு, ஒரு வார்த்தை நிறைவேறலையே, எல்லாம் எதிர்மாறதான் நடக்குது, சூழ்நிலை ஒன்றுமே ஒத்து வர மாட்டேங்குது. ஹல்லேலூயா. கலங்கி கொண்டு இருக்கீங்களா? அழுது கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, அதில் இந்த காலை வேளை நீங்கள் எழும்புங்க, செபிங்க, துதிங்க, எழும்புங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழும்பி பிரகாசி, நீ எழும்பி பிரகாசி, துக்கத்தின் நாட்களெல்லாம் முடிந்து போயிற்று, கர்த்தரே உனக்கு வெளிச்சமா மகிமையுமாயிருப்பார், கர்த்தரே உனக்கு வெளிச்சமும் மகிமையுமாயிருப்பார். அல்லேலூயா. காலை வேளை எழும்புங்க தேவ பிள்ளைகளே, செபிங்க, செபிங்க, உற்சாகம் ஊட்டும்படியா, உங்களை இரவும் பகலும் செபத்தில் நடத்தும்படியாக தான் அல்லேலூயா இந்த யூடியூப் ஊழியத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். எழும்புங்க, செபிங்க, உற்சாகமாக எழும்பி செபிங்க. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தோனிதான் மழை மாரி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். காலையில் பாருங்கள், 6 மணிக்கு இல்லை 7 மணிக்கு டியூட்டிக்கு போகணுன்னு சொன்னால் பாருங்கள், சீக்கிரமாக எழும்பி சாப்பிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த டியூட்டிக்கு போகிறோம். காலையில் ஒரு நாள் லீவ் போட்டால் கூட சம்பளம் போயிடும். சம்பளம் வாங்கும் பொழுது ஒரு நாள் லீவ் போட்டால் சம்பளம் கம்மியாக வருது, அதுக்காக நம்ம ஓடுறோம் பாருங்கள். ஒரு நாள் செபிக்காமல் இருந்தால் என்ன?
நம்ம ஈஸியாக நினைக்கும், அந்த நாள் ஆசீர்வாதத்தை நம்ம இழந்துடுறோம் பாருங்கள். எத்தனை வருஷமாக நம்ம காத்திருப்போம். கர்த்தர் இந்த நாளில் ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கணும் வச்சுருக்கலாம். என் பிள்ளைக்கு இந்த நாளில் செபிக்கும் பொழுது இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு சொல்லி வச்சுருப்பார். நீங்கள் அந்த நாள் செபிக்காமல் போயிடாதுங்க. நீங்கள் எழும்புங்க, செபிங்க. கண் காணாத காது கேட்காத ஆசீர்வாதம் நிறைய உங்களுக்கு வச்சுருக்கிறாரு. நீங்கள் அழும் பொழுது, அல்லேலூயா, புலம்பும் பொழுது, சில நேரங்கள் செபிக்க முடியாமல் கண்ணீர் சார சாரையாய் வடியும் பாருங்க. அல்லேலூயா. 4 சொல்ல உட்காந்து அழுகலாம் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு நன்மையானவர்களை செய்வார். அல்லே வாக்குத்தத்தம் நிறைவேறும் பாருங்க. யோபுக்கு எல்லாவற்றையும் ஒரே நாளே இழந்துட்டார். ஆனால் யோபுக்கு அந்த கஷ்டம் யாருக்குமே வரல, வரப்போகிறது இல்லை. 10 பிள்ளைகளையும் ஒரே நாளில் இழந்துட்டார். மிருகஜீவனை இழந்துட்டார். அல்லேலூயா. ஸோ இந்த மனைவி சொல்கிறா, தேவனை தூசித்து இருன்னு சொல்லலை, தேவனை தூசித்து ஜீவனை விடும். எவ்வளோ ஒரு வேதனையான வார்த்தை பார்த்தீங்களா? இன்றைக்கி உங்களுக்கும் ஆமே வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் இருக்கிறதுனால முதல்ல ஒரு கூட்டம் உங்களை கேலி பண்ணலாம், ஒரு கூட்டம் உங்களை கேலி பண்ணி சிரிக்கலாம். ஏசு ஏசு என்று போனால், ஜபம் ஜபன்னு போனால் ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லி கேலி பண்ணலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, புதியதாக இப்போ தான் ரட்சிக்கப்பட்டேன். அல்லேலூயா. ஆனால் பாருங்கள், என்னால் எழும்பவே முடியலை, செபிக்கவும் முடியலை. எங்கள் உற்றார் ஒரே எங்களை பார்த்து சிரிக்காங்க, இதை விட்டுட்டு நீ அங்கே போனால இது வேணும் இதுக்கு மேலே வேணும்னு சொல்லி சிரிக்கிறாங்கக்கா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். செபிங்க, மணிக்கணக்கில் செபிங்க, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செபிங்க, அதிகாலையில் செபிங்க. செபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் வீட்டில் இறங்கி கிரியை செய்வார். அதில் செபிக்கணும் பாருங்க. அப்பாட்ட பேசணும், காலையில் எழும்புங்க. அப்பாட்ட பேசாமல் யார்கிட்ட பேசுவீங்க? அப்பா இந்த காலை வேளையில் உங்கள் பாதத்தில் வந்து விழுகிறப்பா, நீங்கள் தான் எனக்கு தஞ்சம், நீங்கள் தான் என் துணை, நீங்கள் தான் எனக்கு நீ ஆசீர்வதிக்கணும், உங்கள் பாதத்தை முத்தஞ்சிரன்னு சொல்லி அப்பாட்ட வந்து சொல்லுங்க. நீங்கள் எப்படி தகப்பன்கிட்ட வந்து ஒரு பிள்ளை வந்து பேசுமோ அதே மாதிரி நீங்கள் பேசுகிற நேரம் இதுதான். அல்லேலூயா. கூப்பிட்டுங்க, இயேசுவே எனக்கு இறங்கும், வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் அல்லவா, எங்களுக்கு செய்ய வாங்கப்பா. அல்லேலூயா. யோபு அப்படியே விட்டுட்டாரா? உடல்ல பாருங்க. அல்லேலூயா. சகலத்தையும் செய்ய வல்லவர். அந்த வார்த்தையின்படி அவர் சகலத்தையும் செய்து முடித்தார். 2 மடங்கு கொடுத்தார். என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது.
என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். ஏற்கனவே இந்த மாதம் நம்மளுக்கு வாக்குத்தத்தம் அல்ல இயேசு கொடுத்தாரு. இப்பொழுது என் தலை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் இங்கே சொல்லி அறிக்கிடுங்க. உங்கள் தலைமையில கையை வச்சு, இப்பொழுது இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். இப்பொழுது என் தலை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலே உயர்த்தப்படும். அதுதான் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் பாருங்க. அல்லேலூயா. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், செய்ய நினைத்து தடைப்படாது. எந்த மனுஷன் தடுக்க முடியாது, எந்த பிசாசு தடுக்க முடியாது, எந்த மந்திரமும் தடுக்க முடியாது. எங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில் எந்த பிசாசு மனிதன் குறுக்கிட முடியாது, என் வருமானத்தை குறுக்கிட முடியாது. தடை பண்ண எந்த பிசாசுக்கு மனிதன் அதிகாரம் கிடையாது. காலையில் எழுப்பி சொல்லுங்க, தலையில் கையை வைங்க, தலையில் கையை சொல்லுங்க, உங்கள் தலையில் நீங்களே ஆசீர்வதிங்க. இப்படி வார்த்தையை சொல்லி நீங்கள் செபிங்க. ஆமென், அல்லேலூயா. எங்களுடைய பிள்ளையுடைய குடும்பங்களில், எங்கள் வியாபார ஸ்தலங்களில் நீ சகலத்தையும் செய்ய வல்லவரப்பா. ஒன்று ரெண்டு காரியம் செய்கிறக்கல்ல, அவர் சகலத்தையும் செய்ய அவர் சர்வ அதிகாரி, அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். ஹல்லேலூயா. இது எனக்கு செய்ய முடியாதுமான்னு சொல்றதுக்கு தேவன் அல்ல. ஹல்லேலூயா. அவர் சகலத்தையும் செய்து முடிப்பார். பாருங்க, நம்மளால செய்து முடிக்க முடியாத காரியங்கள், எழும்ப முடியாத காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் என்ன செய்வார்? கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர். யோபா நினைச்ச 2 மடங்கு ஆசீர்வதிச்சாராம். அல்லேலூயா. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. காலைல வெள்ளை எழும்புங்க, சொல்லுங்க, துதிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. யோபு 29:3 அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் இருளை கடந்து போவீங்க. தேவ அருளின வெளிச்சத்தினால அந்த இருளை நீங்கள் கடந்து போவீங்க. அவருடைய தீபம் உங்கள் மேல் பிரகாசிக்கும். சபல மரிக்கா தூரிக்கார சோர்ந்து போனீங்களோ நீங்கள் இப்படியே மூழ்கி போக மாட்டீங்க. இந்த பிரச்சனை, இந்த பாடலை கடலை நீங்கள் மூழ்கி போக மாட்டீங்க. தெய்வ பிள்ளைகளே, செபிங்க, செபிங்க, தயவு செய்து செபிங்க. அவர் தான் ஆசீர்வதிக்க முடியும், அவர் தான் பிரச்சனையை மாற்ற முடியும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் மந்திரவாதம், எங்கே பார்த்தாலும் சர்ப்பத்தின் வல்லமைகள் தலை தூக்கி கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, என்கிட்ட செபிக்க வரதவங்களா, அக்கா எனக்கு இவ்வளோ போராட்டம் இருக்குது, என்ன பண்ண? பின்னேண்டத்தில் பார்க்கும் பொழுது ஆவின்னு சொல்லாது, மந்திரவாத ஆவிமா, அதை கடிந்து செபின்னு சொல்லுவார் பாருங்க. மிகவும் வேதனையாக இருக்கும் எனக்கு.
ஹல்லேலூயா. சிலவங்க சொல்லுவாங்க, யார் மந்திரம் பண்ணியிருக்கா சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்காம்பாங்க. ஹல்லேலூயா. எல்லார்ட்டையும் பேச முடியாது பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுக்குற வாக்குத்தத்தத்தை நம்ம சொல்லி பிடிக்கணும் பாருங்க. யாரும் பண்ணா என்ன, யாரும் பண்ணா போனா என்ன. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நம்மளுக்கு இருக்கு. ஜெயம் எடுக்கணும் பாருங்க. இஸ்ரவேலுக்கு மந்திரம் இல்லை, யாக்கோபு குருசல் இல்லை. சுபல பரிக்கரவா. அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, சொத்துக்கு பிரச்சனை, வியாபார ஸ்தலத்தில் பிரச்சனைகள், போட்டிகள், பொறாமைகள் பெருகிக்கிட்டே இருக்குது. மரணம், தற்கொலைகள், யுத்தங்கள். சபல பரிக்கிற திருமணம் பண்ணி கொடுத்த பிள்ளைகளுடைய நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. என் பிள்ளை இங்கே தான் கஷ்டப்பட்டுச்சு, அங்கே போய் நிம்மதியாக இருக்குன்னு பார்த்தா அங்கேயும் நிம்மதி இல்லை. இங்கே எத்தனை பெற்றோர் கண்ணீர் அடிக்கிறாங்க தெரியுமா? அலையில புலம்பாதங்க. கர்த்தர் நிறைவேற்றுவார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். என் பிள்ளைகளுக்கு, யாழை மருமக்கமாருக்கு, பேரன் பேத்திக்கு, என் மனைவிக்கு, என் கணவனுக்கு அவர் சகலத்தையும் செய்து முடிப்பார். அவர் செய்ய வல்லவர். இந்த காலை வேளையில் அம்மே அவர் செய்ய எனக்கு வந்துட்டார். ஹல்லேலூயா. சொல்லி சொல்லி அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளே. யோபுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தாராம். அதே மாதிரி கர்த்தர் உங்களுக்கு ஒரு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போகிறார். நீங்கள் சோர்ந்து பேர விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க. ஆமென். பிள்ளை நன்றாக இருப்பார்கள். என் வியாபார ஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், வருமானத்தை ஆசீர்வதிக்கிறார், எல்லாவற்றுடைய பாதுகாப்பு இருக்கிறது சொல்லி விசுவாச அறிக்கையிடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். பவராவி எனக்குள்ளே. யாருக்கெல்லாம் பவராவி வேணும்? பாடல் பாடுங்க, எழும்புங்க. பவராவி எனக்குள்ளே, அந்த பயாவி அணுகுவதில்லை. அன்பிராவி எனக்குள்ளே, நான் அகற்றி விட்டேன் கசப்புக்கள். அல்லேலூயா. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி. அல்லேலூயா. பவராவி, அந்த விண்ணக காற்று, அந்த பரிசுத்தாவின் காற்று உங்க வீட்டில் வீசுகிறது. இந்த வார்த்தையோடு கூட பரிசுத்தாவினுடைய இடைப்படுகிறார். ஆவின் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு, இங்கே விடுதலை உண்டு. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவே அக்கினி இறங்கட்டும். எதிர்காலத்தை குறித்து கலங்கி கொண்டு இருக்கிறாங்கப்பா. என் நிலைமைன்னு மாறலையே, மோசமாகிக்கிட்டே போகிறதே, என்ன பண்ணுன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. இயேசுவே எனக்கும் நிம்மதி இல்லை, திருமணம் பண்ணி கொடுத்த பிள்ளைக்கும் நிம்மதி இல்லை, வெளிநாட்டில் இருக்க பிள்ளைக்கும் நிம்மதி இல்லை. சபல பரிக்கிறவா என்ன பண்ணுவேன்? அல்ல வியாதிகள் ஒரு பக்கம், கடன் பிரச்சனை ஒரு பக்கம் நெருக்குகிறது. பிள்ளை படிக்க மாட்டேங்குது, ஒரு வேலை இல்லை, திருமணம் பண்ண முடியலை.
ஒரு சொந்த வீடு இல்லை, வாடகைக்கே கொடுத்துட்டு அதில் நல்ல சாப்பாடு சாப்பிட முடியலை. சபல வரிக்கரவா புலம்பிக்கிட்டு இருக்காங்கப்பா. அப்பா, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதியின் பிதாலும் இறங்கி வருகிறது. இறங்கி வரட்டுப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. தேவரீர், நீ சகலத்தை செய்ய வல்லவர். நீ செய்ய நினைத்து தடைப்படாது. சத்தலதி கதூரிபிக்கிறவா. காலில் வேலை எல்லா பலவானை முந்தி கட்டி உடைமைகளை கொள்ளை இடுகிற இயேசுவின் நாமத்தில். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு கீழந்து மேலந்து வரைக்கும் எல்லா பலவானை முந்தி கட்டி உடைமைகளை கொள்ளை இடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால். துன்மார்க்கருடைய கொம்புகளை வெட்டி போடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால். நீதிமான் கொம்புகள் ஆமென் உயர்த்தப்படட்டும். நீதிமான் சிரசில் ஆசீர்வாதம் தங்கட்டும். அழுது கொண்டிருக்க பிள்ளைகளை ஆற்றி தேற்றுங்க, அரவணைத்துக் கொள்ளுங்கப்பா. தேவைகளை சந்திப்பீராக. வியாதி, பேய், மந்திரம், தந்திரம், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகளை எறிவதாக, அவருடைய தந்திரங்கள் எறிவதாக இயேசுவின் நாமத்தில். விழுகுது விழுகுது எரிகோ கோட்டை, எழும்புது எழும்புது இயேசுவின் படை. துதிப்போம் சாத்தானை ஜெயிப்போம், துதிப்போம் தேசத்தை சொந்தமாக்குவோம். யோசுவாவின் சந்ததி நாமே, தேசத்தை சுதந்தரிப்போமே. உடன்படிக்கை பெட்டி நம்மோடு, ஊர் ஊராய் வலம் வருவோமே. அல்லேலூயா. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே. துதியினால் துதிங்க, துதிங்க, துதியினால எரிகோ நொறுங்கும். எத்தனை யோர்தான் உங்க வீட்டில், எத்தனை எரிகோ எல்லாம் இன்னைக்கு நொறுங்க முடியாது. ஆமென். செங்கடல் வழி உண்டாக முடியாது. எழும்பி செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க. தூங்குனது போதும் ஏச. பாடுகள் பிரச்சனைகள் எத்தனை இருக்குது ஆண்டவர். உங்களை நோக்கி கூப்பிட உதவி செய்யுங்க ஏசப்பா. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது அறியாத எட்டாம சொன்னீங்களப்பா. அல்லேலூயா. சோர்ந்து போகாமல் செபின்னு சொன்னீங்களப்பா. ஆமென். பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா. சபது காலைல செபத்தை இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு வீட்லேயும் அதிசயம் நடக்கட்டுப்பா, அற்புதம் நடக்கட்டும். Daddy please, daddy please, கதவு திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. திருமண தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. குழந்தை கொடுங்கப்பா. பிரிந்து போன குடும்பங்கள் சேர்ந்து வாழட்டும். கணவன் மனைவி பிரிந்து போக வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. தரித்திர கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. தேவ சந்ததி பெற்றெடுக்கூடாம ஆக்குற அந்த ஆவியில் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. சொந்த விட சுதந்திர விட போராடுற ஆவியில கட்டுகிறேன், எரிக்கிறவனை இயேசுவின் நாமத்தினால. சத்தலதி கதூரிபிக்கரப சபலதர கதூரிபிக்கரப. வல்லம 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 வல்லம, அக்கினி அக்கினி அக்கினி. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவா என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பிள்ளைகள் பரம்புவார்களாக. இந்த பகல் முழுவதும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். தேவரே, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். நீ செய்ய நினைத்து தடைபடாது.
தடைபடாது. சூழல் எல்லாம் சாதகமாய் மாறட்டும். வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். இந்த பகல் முழுவதும் உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.